ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
வாலவயதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபமுடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி வருவாகி மட கூடமொடு பொருள் தேடி வாலவயதாகி அழகாகி மதனாகி பணி வாணிபமுடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி வருவாகி மட கூடமொடு பொருள் தேடி வாச பொழுகேடு மலரோடு மனமாகி மகிழ் வாசனைகளாகி இடலாகி மயலாகி விலை மாதர்களை மேவி அவராசை தனிலே சுழல சில நாள் வாச புழுகேடு மலரோடு மனமாகி மகிழ் வாசனைகளாகி இடலாகி மயலாகி விலை மாதர்களை மேவி அவராசை தனிலே சுழல சில நாள் தோத்திரைகளாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் தடுமாறி செவி மாறி பசுபாசபதி சூழ்கதிகள் மாறி சுகமாறி தடியோடு திரி குருநாள் தோத்திரைகளாகி நரையாகி குருடாகி இரு கால்கள் தடுமாறி செவி மாறி பசுபாசபதி சூழ்கதிகள் மாறி சுகமாறி தடியோடு திரி உருநாள் சூளை சொறி ஈளை வலிவாதமொடு நீரிழிவு சோகை கடைமாறு சுரமோடு பிணி தூரிருமல் சூழலுற மூல கசுமாரமென நாரி உடல் அழிவேனோ.
சூளை சொறி
வலிவாதமொடு நீரிழிவு சோகை கடமாலை சுரமோடு பிணி தூரிருமல் சூழலுற மூல கசுமாரமென நாரியுடல் அழிவேனோ. நாலுமுகநாதி அறிவோமென அகாரம்
உரையாத
பிரமாவை விழ மோதி பொருளோதுகென நாலு சிரமோடு சிகை தூளி பட தாளமிடும் இளையோனே. நாலுமுகநாதி அறிவோமென அகாரம்
உரையாத
பிரமாவை விழ மோதி பொருளோதுகென நாலு சிரமோடு சிகை தூளி பட தாளமிடும்
இளையோனே.
நாரிதழிவேணி சிவரூப கலியாணி முதல் ஈழ மகவானை மகிழ் தோழவன மீது செறி ஞான குரமாது தினைகாவில் மணமேவு புகழ் மகிழ்வீரா.
நாரிதழிவேணி
சிவரூப கலியாணி முதல் மகவானை மகிழ் தோழவன மீது செறி ஞான குரமாதை தினைகாவில் மணமேவு புகழ் மகிழ்வீரா. ஓலமிடு தாடகை சுவாகு வளரேழு
மரம் வாலியொடு நீலி
பகனோடொரு
விராதன் எழுமோத கடலோடு
விரல் ராவண குழாமரு
முடியாக. ஓலமிடு
தாடகை சுவாகு வளரேழு மரம்
வாலியொடு நீலி
பகனோடொரு விராதன்
எழும்போது
கடலோடு விரல் ராவண குழாமமரு
கொடியாரே ஓகை தழல் வாழி
ஓகை தழல் வாணி விடு மூடி தனு நேமி வளைப்பாரி திருமார் ஹரிகேசன் மருகாயனவே ஓதமலை ராமே சுரமேவு குமர அமர பெருமாளே.
நேவி வளை பாடி திருமார்பன் ஹரிகேசன் மருகா எனவே ஓதமறை ராமே சுரமே
ஓகை தழல் வாணி விடு மூடி தனு நேமி வளைப்பாரி திருமார்பன் ஹரிகேசன் மருகாயனவே ஓதமலை ராமேசுரமேவு குமரா அமர பெருமாளே.
தழல் வாழி மருகாயனவே தான குரமாதை திணை காவல் மணமேவு புகழ் மயில் வீரா ஞான குரமாதை திணை காவல் மணமேவு புகழ்
ஞான குரமாதை திணை காவில் மணமேவு புகழ் மகிழ்வீர
ஓதமறை ராமே சுரமேவு குமர
மேசுரமேவு குமர அமர பெருமாளே. ஓரமலை ராமே சுரமேவு குமர அமர பெருமாளே.
ஓதமறை ராமே சுரமேவு குமர.
முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. ஜெய் ஸ்ரீராம். தாடகை சுபாகுவை பற்றி கூறும் வாலவயதாகி என்னும் ராமேஸ்வரம் திருப்புகழ் கேட்டோம். ராமகாவியத்தை தொடர்வோம். முனிவருடன் ஸ்ரீ ராமலட்சுமணர் அழகிய பசுஞ்சோலை ஒன்றை கண்டார்கள். அதன் பழைய வரலாறு மாமுனிவன் கூற இருவரும் செவிமடுத்தனர். அந்த இடத்தில் திருமால் இருந்து தவம் செய்தார் என்று கதை பேசப்பட்டது. முனிவர் வாமன சரித்திரத்தை சொல்லுகிறார். அதே இடத்தில்தான் மாவலி என்னும் மன்னனும் ஆண்டு வந்தான் என்பதும் அறிவிக்கப்பட்டது. வள்ளல் ஒருவன் அழிந்தான் என்பது கேட்க புதுமையாய் இருந்தது. தீயவர்கள் அழிவதும் நல்லோர்கள் வாழ்வதும் மரத்தின் ஆக்கம் என்று கூறுவார்கள். கொடை வள்ளலாக வளர்ந்தவன், புகழின் எல்லையிலே நின்றவன், அவனை ஏன் திருமால் காலால் மிதித்து மாய்க்க வேண்டும்? நல்லது செய்தாலும் ஆணவம் கூடாது, அடக்கம் காட்டி இருக்க வேண்டும். ஈகை என்பது மற்றவர்கள் தேவையறிந்து அவர்கள் குறையை போக்குவது. உடையவர்கள் இல்லாதவர்களுக்கு உதவுதல் அவர்கள் கடமையாகும். மேகம் மழை பெய்கிறது என்றால் மக்கள் தன்னை புகழ வேண்டும் என்று அது எதிர்பார்ப்பது இல்லை, அது தன் கடமையை செய்கிறது. மாரி அன்ன மண்கை என்றுதான் புலவர்கள் வள்ளல்களை பாராட்டியிருக்கிறார்கள். ஊரில் நீர்நிலை இருந்தால் அது ஒரு தனி ஒருவனுக்கு மட்டும் உரியதன்று. அதே போலத்தான் செல்வர்களின் செல்வமும் பயன்பட வேண்டும். ஈயார் தேடிய பொருளை தீயார் கொள்வர், ஈட்டும் செல்வம் நாட்டுக்கு பயன்பட வேண்டும். மாவலி தந்தது புகழ் கருதி மட்டுமன்று, இதனை ஒரு யாகமாக கொண்டான். அதனால் புண்ணியம் கிடைக்கிறது. அதன் விளைவு இந்திர பதவி என்று திட்டம் தீட்டினான். அவன் செயலில் கண்ணியமில்லை, புண்ணியம்தான் இருந்தது.
தேவர்கள் வந்து திருமாலிடம் முறையிட்டார்கள். இவன் புகழ் மிக்கவனாக வளர்ந்தால் விரைவிலே இந்திர பதவி அடைவான், இவனை அடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆணவம் மிக்க அவனை அவன் சொல்லாலேயே அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வாமனனாய் அவதரித்து 3 அடி மண் கேட்டு விண்ணையும் மண்ணையும் அளந்து மூன்றாம் அடியை அவன் தலைமேல் வைத்து அவனை பாதாளத்தில் அழுத்தினார். இந்த கதையை அந்த இளம் சிறுவருக்கு வளமிக்க தவமுடைய முனிவர் எடுத்துரைத்தார். மாபலி ஆண்ட மண் அது, அவன் மாண்டதும் அதே மண்தான். அதனால் அந்த இடம் பெருமை பெற்றது என்பதை விட வாமனனாய் வந்து நெடுமாலாய் நிமிர்ந்து நின்ற இடம் அது, அதனால் அது சிறப்பு பெற்றது. திருமாலின் திருவடி தீண்டப் பெற்றதால் அந்த இடம் திவ்யத்தலமாயிற்று. அந்த இடத்திற்கு சித்தாசிரமம் என்ற பெயர் வழங்கலாயிற்று. நினைத்த பொருள் கைகூடும் இயல்பினது என்ற பொருளில் இந்த இடத்துக்கு பெயர் அமைந்தது. வேதம் கற்ற அந்தணர் வேள்விகள் இயற்றுவதை தம் தொழிலாக கொண்டிருந்தார்கள். தீ வளர்த்து அவிசு சொரிந்து தேவர்களுக்கு உணவு தந்தனர். அவர்கள் புகழ்மிக்க இந்த திருத்தலத்தை தம் யாகம் செய்யும் பூமியாக தேர்ந்தெடுத்தார்கள். அதனால் அங்கே ஆசிரமங்கள் அமைத்துக் கொண்டு வேதம் போதும் வேள்விகள் இயற்றுவதும் தம் தொழிலாக கொண்டார்கள். விஸ்வாமித்திரரும் தாம் மேற்கொண்ட தவத்துக்குரிய இடமாக அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார். அங்கு வந்திருந்த ஏனைய வேதியர்களும் முனிவர்களும் அவர் தலைமையேற்று அடிபணிந்தார்கள். வந்தவர்களை அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி இந்த வாலிபர்கள் தசரதன் நன்மக்கள் என்பதை எடுத்து உரைத்தார். இவர்கள் காவல் இருக்க நாம் கண்ணிய வேள்விகளை பண்ணி முடிக்கலாம் என்று உரைத்தார். வேள்வி தொடங்கியது. கேள்வி மிக்க முனிவர் அங்கு வந்து கூடினர். இனி அரக்கர் வந்து அழிவு செய்ய முடியாது என்பதால் அச்சமும் அவலமும் நீங்கி உவகை பெற்று செயல்பட்டார்கள். தீயை வளர்த்து உலகத்து தீமைகளை அழிக்க முயன்றார்கள். விஸ்வாமித்திரர் யோக நிலையில் அமர்ந்து தம் வேகமெல்லாம் ஒடுக்கி மௌன விரதம் மேற்கொண்டார். 6 நாட்கள் இந்த வேள்வி தொடர்ந்தது. வேறு அரக்கர் வந்து தொடர்ந்து வேள்வி குழிகளை குருதி சேறு ஆக்காமல் இவ்விருவரும் ஊன் உறக்கமென்று வில்லேந்திய கையராய் காவல் காத்து நின்றார்கள். அரக்கர்கள் கொதித்தனர். திக்கெட்டும் முரசுகள் அதிர்த்தனர். வானெங்கும் குழுமினர். அவர்கள் கொக்கரித்து இடிமுழக்கமிட்டார்கள். வானத்தில் கரிய மேகங்கள் சூழ்ந்திருப்பது போல இந்த அரக்கர்கள் ஒன்று திரண்டார்கள். தலைவியை வீழ்த்தி அந்த தருகணாளர்களை அழிப்பது என்று உறுதி கொண்டார்கள். வேள்வி புகை கிளம்பியது. அதை பற்றி கேள்விப்பட்டனர். இந்த முனிவர்களுக்கு என்ன துணிச்சல் என்று நினைத்து அவர்களுக்கு ஒரே எரிச்சல். மாமிச துண்டங்களை அந்த வேள்வி குண்டங்களை நோக்கி வீசினார்கள். குருதி புனலை அந்த குழிகளிலே கொட்டி நெருப்பை அவிப்பதில் உறுதியாயிருந்தார்கள். கை வில்லை ஏந்தி நான் ஏற்றி அவர்கள் மீது அம்பு செலுத்தி தொல்லைப்படுத்தினர். படைக்கலங்களை வீசி அவர்கள் நெய்க்குடங்களை உடைத்தனர். விண்ணில் இருந்து அவர்கள் இவற்றை வீசுவது ராமன் கண்ணில் பட்டது. அவ்வரக்கர்களை சுட்டிக்காட்டி இரக்கம் சிறிதும் காட்டாமல் வீழ்த்துக என்று லக்குவனுக்கு அறிவித்தார் ராமர். லக்குவன் அவர்கள் மீது அம்பு செலுத்தி அலற வைத்தான். ராமர் சரக்கூடம் அமைத்து வேள்விச்சாலை அவர்கள் தாக்குதலில் நின்று தடுத்து காத்தருளினார். அரக்கர்களின் ஆரவாரத்தைக் கண்டு அருந்தவ முனிவர் அஞ்சி ராமனை அணுகி முறையிட்டார்கள். அவர்கள் குறைகளை தீர்த்து அருள்வதாக அபயமளித்தான். அஞ்சற்கே என்று கூறி அரக்கர்களை துஞ்ச வைத்ததற்கு அம்புகளை செலுத்தினான். எதிர்க்க வந்த மாரீசன் அதிர்ச்சி அடைந்து உயிர் தப்பி ஓடிவிட்டான். சுபாகு என்பவன் மரணப்பிடியிலே அகப்பட்டு அதிலிருந்து தப்ப முடியாமல் மடிந்து தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டான். அரக்கர் தலைவர் இருவரும் களமிட்டு மறையவே மற்றவர் எதிர்த்து பயனில்லை என்பதால் உயிர் மேல் விருப்பு கொண்டு அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தார்கள். செத்தவர் சிலர், சிதைந்தவர் பலர் ஆயினர். அரக்கர்களின் கூட்டு எதிர்ப்பு வரட்டுக் கூச்சலாய் எழுந்து ஓங்கி அடங்கிவிட்டது.
விஸ்வாமித்திரர் தாம் யாக வேள்வியை இனிது முடித்து மன நிறைவு கண்டார். மற்றைய முனிவர்களும் பனிப்படலம் நீங்கியது போல மன ஆறுதல் பெற்று தத்தம் வேள்விப் பணிகளை செய்து முடித்தார்கள். அரக்கர்களின் அரட்டலும் மருட்டலும் அதோடு முடிந்தன. ராமன் விஸ்வாமித்திரருக்கு துணையாயிருந்து அவர் இட்ட பணிகளை எளிது முடித்து தந்து அவர்தம் நன்மதிப்பை பெற்றான். இதைத்தான் வேள்வி காவல் நடத்தி என்றார் ஆலகால படப்பை என்னும் திருச்செங்கோடு திருப்புகழிலே. முருகாசரணம். குஹராமார்ப்பணமஸ்து.